ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா பிரச்சனைன்னு வர தன்னோட பக்தர்களுக்கு ரொம்ப எளிமையான முறையில் சில பரிகாரங்களை சொல்வார். நேத்திக்கு மகாபெரிவாளோட ஒரு பக்தரை சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. அவருக்கு பெரியவா கிட்ட கிடைச்ச சில அனுபவங்களை சொன்னார். ஒரு சமயம் அவருக்கு ஒரு பிரச்சனை வந்தப்போ அவர்கிட்ட அந்த பிரச்சனை தீர்றதுக்காக ஒரு தீபம் ஏற்றி வைக்க சொல்லியிருக்கார். பெரியவா ஆசீர்வாதத்தில் அவரோட பிரச்சனை சரியாயிடுத்துன்னு சொன்னார். இதை எல்லாரோட நன்மைக்காகவும் இங்கே பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். வாழ்க்கையில் நமக்கு வர பண பிரச்சனை, கடன் பிரச்சனையிலேருந்தெல்லாம் தப்பிக்கிறதுக்கும் நோய் நொடி இல்லாமல் வாழறதுக்கும் வேப்பெண்ணெயில் விளக்கு ஏற்றி வச்சு பிரார்த்தனை பண்ணுன்னு சொல்லியிருக்கார். வேப்ப எண்ணெய்னாலே நமக்கு கசப்பு தான் ஞாபகத்துக்கு வரும். வீட்டில் வேப்பெண்ணெய் தீபத்தை ஏற்றலாமா, அதனால் யாருக்காவது ஏதாவது பிரச்சனை வருமானெல்லாம் நிறைய பேருக்கு பயம் இருக்கும். வேப்பெண்ணெய்னாலே கசப்பு தான் ஞாபகத்துக்கு வரும். வேப்பெண்ணெய்க்கு நம்ம வாழ்க்கையில் இருக்கிற கசப்பான அனுபவங்களை போக்கக்கூடிய சக்தி இருக்குது. அதனால் இந்த வேப்பெண்ணெயை வச்சு விளக்கேற்றுறது மூலமாக நம்மளோட நிறைய பிரச்சனைகள் தீரும். வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை போகணும், பண கஷ்டம் தீரணும், கடன் சுமை படிப்படியாக குறையணும்னா வெள்ளிக்கிழமை கார்த்தால எழுந்து குளிச்சுட்டு 6லேருந்து 7 மணிக்குள்ளே ஒரு சின்ன மண் அகல் விளக்கில் வேப்பெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி பூஜை அறையில் வச்சு வணங்கலாம். இந்த வேப்பெண்ணெய் தீபத்தை ஏற்றி வச்சுட்டு அந்த தீபத்துக்கு முன்னாடி உக்காந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரணும்னு மனசார வேண்டிண்டா அந்த கசப்பான கஷ்டம் உங்களை விட்டு நிச்சயமாக போயிடும். நிறைய பேர் தீராத வியாதியில் ரொம்ப நாளாக அவஸ்தைப்பட்டுருப்பா. வைத்தியத்துக்கு கட்டுப்படாத வியாதியாக இருக்கும். இப்படிப்பட்டவா நோயிலேருந்து படிப்படியாக விடுபடணும்னா சனிக்கிழமை கார்த்தால 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே இந்த வேப்பெண்ணெய் தீபத்தை ஏற்றி வச்சு நோய் தீரணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கணும். சில பேருக்கு கண் திருஷ்டி, ஏவல், பில்லி சூனியம் இந்த மாதிரி சக்தினால நிறைய பாதிப்புகள் இருக்கும். இவாளால் ராத்திரியில் நிம்மதியாக தூங்கக்கூட முடியாது. அப்படியே அசதியில் தூங்கிட்டாலும் கெட்ட கனவுகள் வந்து தொந்தரவு கொடுக்கும். இந்த பிரச்சனை தீரணும்னா ஞாயிற்றுக்கிழமை கார்த்தால 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ள வேப்பெண்ணெய் தீபத்தை ஏற்றி பிரார்த்தனை பண்ணிண்டா கெட்ட சக்திகளோட தொல்லை இருக்காது. இந்த தீபத்தை மண் அகல்ல தான் ஏற்றணும். குத்து விளக்குலையோ வீட்டில் இருக்கிற காமாட்சி அம்மன் விளக்குலையோ வேப்பெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றக்கூடாது. பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கிற வரைக்கும் விடாமல் செய்யணும். நம்மளோட நியாயமான கோரிக்கை எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக நிறைவேறும். ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.